அப்போ எல்லாம் வேஸ்டா குலுங்கி குலுங்கி அழும் பெரியாரிஸ்டுகள் வாயில் குத்து வாங்கிய ஒரே நாளில் புது திருப்பம், புது வீடியோ. நேற்றைய தினம் ஈரோட்டில் பெரியாரிஸ்டுகள் மற்றும் நாம் தமிழர் இடையே நடந்த மோதலில் பெரியாரிஸ்டுகளை நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்தவர்கள் பொதுவெளியில் வைத்தே நன்கு கவனித்தனர். இதில் மிகப்பெரிய அளவில் தமிழகம் முழுவதும் உள்ள பெரியாரிஸ்டுகள் கதறி கழகத்தின் மூத்த முன்னோடியாக உள்ள வீரமணி மற்றும் சுபவி இருவரையும் தொடர்பு கொண்டு கதறிய நிலையில் ஆளும் தரப்பு சொன்ன வார்த்தை மேலும் பெரியாரிஸ்டுகளை கதறச் செய்திருக்கிறது. ஈரோடு கிழக்கு தொகுதிக்கான இடைத்தேர்தல் நாளை மறுநாள், அதாவது பிப்ரவரி ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் இந்த தேர்தலுக்கான பிரச்சாரம் இன்று மாலையுடன் நிறைவடைய உள்ளது. இந்நிலையில் இந்த இடைத்தேர்தலில் போட்டியிடும் திமுக, நாம் தமிழர் கட்சி உட்பட நாற்பத்தி ஆறு வேட்பாளர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதா லட்சுமி தனது கட்சி நிர்வாகிகளுடன் பன்னீர்செல்வம் பார்க்கில் உள்ள சி எஸ் ஐ பிரப் தேவாலயம் முன்பாக கிறிஸ்துவ மதத்தைச் சேர்ந்த வாக்காளர்களிடம் மைக் சின்னத்திற்கு ஆதரவாக வாக்குகளை சேகரித்துக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த தந்தை பெரியார் திராவிட கழகத்தைச் சேர்ந்த சிலர் திமுக வேட்பாளர் சந்திரகுமாருக்கு ஆதரவாக தேர்தல் பிரச்சார நோட்டீஸ் ஒன்றை விநியோகம் செய்துள்ளனர். அந்த நோட்டீஸில் இருந்த seeman இன் புகைப்படத்தில் ஒருபுறம் நாம் தமிழர் கட்சியின் சின்னமும் மறுபுறம் பாஜக கட்சியின் சின்னமும் இடம்பெறும் வகையில் அச்சிடப்பட்டிருப்பதை கண்டு கோபமடைந்த நாம் தமிழர் கட்சியினர் அவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடத் தொடங்கினர். அப்போது அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் இரு தரப்பினரையும் பிரித்ததோடு தந்தை பெரியார் திராவிட கழகத்தைச் சேர்ந்த நிர்வாகிகளை அங்கிருந்து அனுப்பினர். இருப்பினும் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தைச் சேர்ந்தவர்கள் மீண்டும் பன்னீர்செல்வம் பார்க்கில் நோட்டீஸ் விநியோகம் செய்வதைக் கண்ட நாம் தமிழர் கட்சியினர் அவர்கள் மீது தாக்குதல் நடத்த துவங்கினர். இதனையடுத்து நாம் தமிழர் கட்சியினரை தடுத்து நிறுத்திய போலீசார் தந்தை பெரியார் திராவிட கழக நிர்வாகிகளை அங்கிருந்து அப்புறப்படுத்தினர். இதனால் பன்னீர்செல்வம் பார்க் பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. எதற்கும் அஞ்சமாட்டோம் என வீரவசனம் பேசிய பெரியாரிஸ்ட் அமைப்புகள் நாம் தமிழர் தம்பிகள் கூட்டமாக வந்ததை பார்த்ததும் கடைக்குள் ஓடி ஒளிந்தது. அடடா, இதுதான் பெரியார் கற்றுக் கொடுத்த தற்காப்பு கலையா என பலரும் கேள்வி எழுப்ப தொடங்கினர். போலீசார் கூடிய நிலையில் மீண்டும் வெளியே வந்த பெரியாரிஸ்டுகள், நாங்கெல்லாம் யாரு தெரியுமா, பெட்ரோல் குண்டு போட்டவன் விடமாட்டோம் என சினிமா பாணியில் வாங்கிய தர்ம அடியில் பேசியது மேலும் அங்கு கூடியிருந்தோரை நகைச்சுவைக்கு உள்ளாக்கியது. இந்த நிலையில்தான் பெரியார் பிறந்த மண்ணில் வைத்தே எங்களை இந்த கவனிப்பு கவனிச்சிருக்காங்க, ஆனா ஆளும் கட்சி சீமானை பேசவிட்டு வேடிக்கை பார்க்கிறதே என உள்ளூர் அமைச்சர் தொடங்கி மேல்மட்டம் வரை கதறு கதறு என பெரியாரிஸ்டுகள் கதற, இறுதியாக பொறுமையாக இருங்கள், தேர்தல் வாக்குப்பதிவு முடியட்டும், அப்புறம் பாருங்கள் என ஆளும் கட்சி கதறிய பெரியாரிஸ்டுகளை சமாதானமடைய செய்திருக்கிறதா? நாம் தமிழர் தம்பிகளிடமே இந்த நிலைக்கு உள்ளான பெரியாரிஸ்டுகள் ஒருவேளை நேரடியாக பாஜக நடத்தும் கூட்டத்திற்கு சென்றால் என்ன நடக்கும் என்பதை நினைத்து பாருங்கள் என ஒரு பக்கம் சமூக வலைதளங்களில் சூடான விவாதமே நடந்து வருகிறது. மொத்தத்தில் பெரியார் பிறந்த மண்ணான ஈரோட்டில் வைத்தே பெரியாரிஸ்டுகளை மண் என உறுதி செய்திருக்கிறது இடைத்தேர்தல்.
நோட்டீஸ் இந்த பக்கம் கொடுக்குறோம், அவன் அந்த பக்கம் கொடுக்குறான். இல்ல, அவங்க எதுக்கு அடிக்கிறாங்கன்னு கேளு.
சர்வர் சிக்ஸ்ல வந்துருக்கு பாருங்க, விசில் வந்துருக்கு பாருங்க. மோதல் நாம் தமிழருக்கும் தந்தை பெரியார் தான். ஆ
இல்ல, எதுக்கு அடிக்கிறாங்க?
ஆ அது பிரேக் பண்ணு கொஞ்சம்.
கை வைக்கிறது இல்ல, ரவுடித்தனத்தை யாரும் பாத்தீங்களா? இல்ல சொல்லுங்க, ரவுடித்தனமா பாத்தீங்களா? இல்ல, ரவுடித்தனம் எங்களுக்கு தெரியும். அவன் சும்மா வாயில சொல்லிட்டு இருக்கிறான், வெங்காயம் வெடிகுண்டு. நாங்க செய்வோம் செய்வோம், தொலைச்சி விடுவோம், கொங்கையை அறுத்துருவோம் தாயோடைய சொல்லுங்க. பசங்களை கை வச்சாலும் தேவையா பசங்க நாம் தமிழர் ஒருத்தர் கூட நடமாட முடியாது. தமிழ்நாட்டில் வெடிகுண்டு நாங்க வீசுவோம், வெடிகுண்டு நாங்க வீசுவோம். எங்களுக்கு அனுபவம் இருக்கு. இந்த தாயோடைய தேச பாதுகாப்பு சட்டத்தை ஜெயிலுக்கு அனுப்பிச்சது நான் தான்.
அண்ணா வாணா, பிரச்சனை எங்கண்ணா இருக்க?
தொலைச்சிருவோம் சொல்லு, தொலைச்சிருவோம் உங்களை.
வாணா, இங்க பார்க்கல பெரிய பிரச்சனை வாணா.
பசங்களை கை வைக்கிற யூனியா
ஆமா வாணா.
ரவுடித்தனம் எட்டு ஊரு தான். எங்க ஊரு? ஊருக்கு ஊரு எங்க வர நாங்க சொல்லிட்டே பண்ணுவோம். என்ன பண்ணுவீங்க?
ஏய் என்ன ஆச்சு சந்திரன், என்ன ஆச்சு? என்ன?
நாம் தமிழர் கட்சிக்காக நாம நோட்டீஸ் கொடுத்துட்டு இருந்தோம்.
ஆ ஆ ஆ
அவனு போய் உள்ள தேர்தல் விதிமுறை மீறி உள்ள போய் சர்ச்சுக்குள்ளார கொடுத்துட்டு இருக்காங்க. தட்டி கேட்டதுக்கு முன்னாடி நோட்டீஸ் கொடுத்தது ஒரு கேண்டிடேட்டுக்கும் இன்னொரு கேண்டிடேட் கொடுக்க கூடாதுன்னு இல்ல, அப்படியே விதிமீறல இருந்தாலுமே அதிகாரிகள் இங்க இருக்காங்க, அவங்க கிட்ட தான் சொல்லிருக்கோமே தவிர வெளியூர் குண்டர்களை வச்சு அடிக்க வராங்க.
ஆ.
இந்த பையில இருந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ரூபா வழிப்பறி பண்ணியிருக்காங்க. ஆயுதம் கொடுத்து தாக்க வராங்க. எங்க மாவட்ட செயலாளர் வந்திருக்காரு, இப்ப அவர் பேசுவாரு.
அவங்க வாயில தான் பேசிட்டு இருக்கிறாங்க, வெங்காயமா வெடி உண்டாரு. எங்களுக்கு அது பழக்கமான ஒண்ணுதான். சொல்ற புரியுங்களா? பெட்ரோல் பம்ப்ல இருந்து எல்லாம் போட்டு எல்லாத்தையும் வழக்கு பார்த்துட்டோம். இனிமேல் எதுவும் பாக்கி இல்லை. இவனை தொலைக்கணும், காலித்தனத்தை காலித்தனத்தால தான் சந்திக்கணும்னு நாம் தமிழர் நினைச்சானா சீமாறு நடமாறவே முடியாது. தமிழ்நாட்டுல எந்த இடத்துலையும் நடமாட முடியாது. இன்னைக்கு அவன் ஆம்பளை தானே, வெளியில வரணும் இல்லாம ஏன் ரூம் குள்ளார ஒண்டிட்டு இருக்கிறான்? பிரச்சாரத்துக்கு வர சொல்லுங்க, நாங்க இருக்கிறோம். நாங்க ஒரு பக்கம் பிரச்சாரம் பண்றோம், அவன் ஒரு பக்கம் பண்றான். எங்க தோழர்கள் அடிக்கிறதுக்கு அவன்லாம் யாரு?
அவன் வெடிகுண்டு வீசுவானு வெடிகுண்டு வீசுவானு தீவிரவாதம் பண்றான்.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கான்?
நாங்க ஆகப்பெரிய ஜனநாயகவாதிகளை இருக்கிறனாலதான் நாங்க பேசிட்டு இருக்கோம். ஆனா ஜனநாயகவாதத்தை நாங்க மதிக்கிறனால பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கு நைட்டு கட்டாயமா ஸ்டேட்மெண்ட் ஏதாவது வச்சுக்கோங்க, கட்டாயமா இன்னைக்கு பெட்ரோல் பம்ப் அடிப்போம்.
சொல்லுங்கண்ணா. அதுதான் அதுலயே இருக்கு பாருங்க, ரெண்டு நிமிஷம் இருக்கும் பாருங்க. Nine seven eight seven six message போடுங்க, டைப் பண்ணுங்க.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.